சொன்னா மச்சான், நம்ம இந்த ஸ்டோர் ரூம்ல வந்து இப்போ ரைஸ் குக்கர் சிங்கர் எடுத்தோம்னு சொன்னா அயன் பாக்ஸ் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா மச்சான்? ரெண்டு பிராண்டில். இங்கே பாருங்க, இது என்ன பிராண்ட்
எஸ்சிஎல் எஸ்சிஎல் மச்சான், அது சிங்கர் மச்சான்.
என்ன மச்சான் என்ன புரியுங்க?
எப்படி ஸ்ப்ரிங் மச்சான், ஸ்ப்ரிங் மச்சான், நல்ல சாமான்.
நல்ல சாமான். ஐயோ மக்களுக்கு புரியுதானா வேணுமா?
இந்த கொடுக்குமே மச்சான் ஃப்ரீ.
எங்க இருக்கு இதான்.
இந்த இந்த அஞ்சாறு இந்த அரிக்கு மச்சான், இந்த அரிக்கு மச்சான், இந்த அரிக்கு மச்சான் ஃப்ரீ.
ஆ இது நான் நான் பார்த்ததுக்கு மேலே வச்சுக்கிறேன், அவ்வளோ புரியாண்டு.
என்ன மச்சான் நீங்கள் இங்கே பாருங்க மச்சான், ஃப்ரீயே.
சிங்கர்ல ஒவ்வொரு போகுது, வாங்க ஒவ்வொரு போட்டி எடுத்துட்டு போகலாம். வாங்க மச்சான், வேணுமா மச்சான்? ஆ வாங்க மச்சான், ஒவ்வொரு போகுது ஒவ்வொரு போகுது. ஓ சரி மச்சான், நம்ம வந்திருக்கிற இடத்த முதல்ல சொல்லுவோமே. இது வந்து மச்சான் டவுனை சொல்ல போனா மட்டக்களப்பு டவுனா. டவுன்ல வந்து இது எந்த ஊருன்னு தெரியுமா? கூழாவடியா மச்சான். அங்க பாரு, அதுக்கு பக்கத்துல அரிக்கு மச்சான் பாரு. ஓ மச்சான், ஓ வார் வார், அந்த லொரி போகுது மச்சான், முன்னாடி தான் பாரு இருக்கான் சரியா. அப்படி எந்த பக்கம் போனா மச்சான் டவுனுக்கு போகலாமா? மட்டக்களப்பு டவுனு. இங்க பாரு இந்த பக்கம் இது என்னவா மச்சான்? இல்லை டீஷர்ட் கடையாம், அதாவது சிங்கராம், கூழாவடி சிங்கராம். சரியா மச்சான்? என்னன்னு சொன்னா இது சகல சாமானும் ஒவ்வொரு போகுதாம் மச்சான். ஒவ்வொருக்கு மேலே டிஸ்கவுண்ட் கொடுக்காங்களா? ஒரு சாமான் எடுத்தா ஃப்ரீயாக கொடுக்காங்களா? ஃப்ரீயாக கொடுத்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தராங்களா? எந்த சாமான் எடுத்தாலும் விலைக்கழிவு இந்த வருஷ மாதம் இந்த வருஷ கடைசியில். சரியா மச்சான்? சகல விலைக்கழிவும் கொடுக்குறாங்க. அதுவும் கூழாவடி சிங்கருக்கு வாங்க பொருள் எடுத்தாலும் ஃப்ரீக்கு மேலே ஃப்ரீ கொடுக்குறாங்களா? நம்ம என்னென்ன சாமான் இருக்கட்டோ அதை முதல்ல பார்ப்போம். சரியா மச்சான்? எல்லா பிராண்டும் இருக்கு. வாங்க மச்சான், நம்மட சிங்கர் ஸ்டோருக்குள்ள பாருங்க மச்சான்.
ஒரு மச்சான் இந்த மாதிரி மச்சான், நல்ல மச்சான்.
இது வாங்க இங்க விடத்த நல்ல மேம். இது சிங்கர் என்ன கடையாம் இது?
சிங்கர் டீலர் மச்சான், பிபிடிஎஸ் ஷோரூம் மச்சான். இது P B D S showroom showroom Pratheesh business development service மச்சான்.
ஆ Singer dealer பிபிரியஸ் store room. Ah அது விரிவா சொல்ல போனா ஆ பிரதீஷ் பிஸ்னஸ் ஸ்டோர் ரூம் என்ன அவங்களோட பிஸ்னஸ்.
பிஸ்னஸ் ஷோரூம் மச்சான், பிஸ்னஸ்
ஓகே மச்சான், அவங்களோட பிஸ்னஸ்ல வந்து எல்லாத்துக்கும் வித விதமாக போட்டிருக்கிறாங்க. ஒன்று கொண்டு எடுத்து ஃப்ரீயாக போட்டிருக்கிறாங்க மச்சான்.
ஃப்ரீ
அதுலேயும் டிஸ்கவுண்ட் கொடுக்காங்களாம். சரியா மச்சான்? இங்க பாருங்க, முதல்ல தையல் மிஷினை பார்ப்போமே. இதைத்தான் சொல்கிற கரண்ட்டில் தைக்கிறது, அதுக்கு இது ஃப்ரீயாமனே.
தையல் மிஷின் மச்சான். இந்த ரைஸ் குக்கர் ஃப்ரீ மச்சான்.
ஆ ரைஸ் குக்கர் ஃப்ரீ மச்சான். அதுக்கும் உங்களுக்கு விலை கழிவும் டிஸ்கவுண்ட் கழிச்சு தருவாங்களாம் என்ன?
டிஸ்கவுண்ட் ஓ மச்சான், டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம் மச்சான்.
அதான் சொல்கிறேன், சோவா செட் கடல் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஏரியா பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வேற வேற கலருக்கும் எடுக்கலாம். சரியா மச்சான்? இது வந்து three two one sofa set இருக்கு மச்சான். அதை எடுத்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ இருக்கா? என்னட்டு கேப்போமா?
கேஸ் அடுப்பு ஃப்ரீ மச்சான். அதை எடுத்தீங்கடா, சோஃபா செட் எடுத்தீங்கடா, அடுப்பு சோஃபா செட் எடுத்தா ஒரு செட்டுக்கு
ஆ கேஸ் அடுப்பு இருக்குனே. சோஃபா செட் எடுத்தா ஒரு செட்டுக்கு ஒரு செட் எடுத்தா மச்சான் டவுல் அடுப்பு ஃப்ரீயா. டவுல்னு சொன்னா இது இல்லை மச்சான், அந்த டவுல் சட்டி வைக்கலாம், அந்த அடுப்பு ஃப்ரீயா. சரியா மச்சான்? இன்னும் ஒரு ஃப்ரீ இருக்கா அவனே?
டேபிள் ஃப்ரீ இருக்கு மச்சான்.
என்ன டேபிளாவது?
மர டேபிள் மச்சான்,
மர டேபிள். சரியா மச்சான்? ஒரு சோஃபா செட்டுக்கு அடுப்பும் மர டேபிளும் ஃப்ரீ.
டேபிளும் ஃப்ரீ.
சரியா மச்சான்? அதுலேயும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கா? நல்ல தரமா வைக்காங்க மச்சான் இந்த வருஷ கடைசியில்.
எப்படி மச்சான்?
ஓ என்ன மச்சான் என்ன புரியுங்க, நல்ல சாமான்.
எப்படி ஸ்ப்ரிங் மச்சான், ஸ்ப்ரிங் மச்சான், நல்ல சாமான்.
ஐயோ நல்லா கூத்தாடுது மச்சான்.
எப்படி இருக்கு மச்சான்?
சு ஆ மச்சான் உங்களுக்கு பாருங்க மச்சான் போட்டிருக்காங்க. இந்த கட்டில் எடுத்தா விலையே பாருங்க மச்சான் ஐம்பத்தொம்பதாயிரமா. ஆனா பெட் எடுத்தா ஸ்ப்ரிங் பெட் எடுத்தா நாற்பத்தொம்பதாயிரமா.
நாற்பத்தொம்பதாயிரம் மச்சான்.
அதுல டோட்டல் மச்சான் ஒரு லட்சத்தி எட்டாயிரமா. பெட்டும் கட்டிலும் தான் தந்திருக்கா. தலானி யாரு யாரு?
அந்த அறிக்கைனே மச்சான் தலைவாணி ஃப்ரீயாக கொடுக்க.
தலானிக்கும் காசு தானே.
ஃப்ரீ மச்சான் தலைவாணி ரெண்டு மச்சான்,
அப்ப உண்டா ரெண்டு? அப்ப இந்த டபுள் பெட்டுக்கு ரெண்டு தலானி ஃப்ரீ.
ரெண்டு தலைவாணி ஃப்ரீ மச்சான்.
வேற என்ன இல்லையே?
ரைஸ் குக்கர் ஃப்ரீ கொடுக்க மச்சான்.
ரைஸ் குக்கர் அப்ப தலானியும் ஃப்ரீ, ரைஸ் குக்கரும் ஃப்ரீ.
ரைஸ் குக்கரும் மச்சான் ஃப்ரீ. ரைஸ் குக்கரும் ஃப்ரீ மச்சான். அந்த அருகே மச்சான் ரைஸ் குக்கர்.
அந்த அதுக்கு தான் அதுக்கு தானே வச்சீங்க.
ஓ மச்சான் இங்கே பாருங்க மச்சான், பாருங்க மச்சான் ரைஸ் குக்கரு.
ஐயோ ஐயோ இது என்ன மச்சான், இது என்ன வித்தியாசமா செய்யறாங்களே?
டிசம்பர் ஆஃபர் மச்சான், வருஷ கடைசிக்கு ஆஃபர்.
வருஷ கடைசியில் எப்படி அள்ளி எறிகிறீர்கள்?
அள்ளி எறிகிற மக்களுக்கு.
பரவாயில்ல பாத்தீங்களா மச்சான், கட்டிலும் பெட்டும் எடுத்த மட்டும் சொன்னா தலானி ரெண்டு ஃப்ரீ, ரைஸ் குக்கர் ஃப்ரீ. இந்த பெண்டாகிற சோவான்றன அது சரி.
ஓ மச்சான்,
அந்த கோளுக்கு மூளை பக்கம் போடுற கோ சோவா அது சரி பரவாயில்ல மச்சான்.
அதுதான் சாமான் மச்சான்.
இது எத்தனை வருஷம் வரண்டி?
பதினஞ்சு வருஷம் ஓரணி மச்சான்.
பதினஞ்சு வருஷமா?
ஓ மச்சான்,
இது என்னது உண்மையாவ?
உண்மையா தான் மச்சான், பொய் சொல்லுவான் மச்சான். நாங்கள்
அப்ப அதுக்கு மூணு வருஷம்ன்றா, இதுக்கு பதினஞ்சு வருஷம்ன்றா?
இது கெல்சேப் கோனர் மச்சான், அதுக்காக பதினஞ்சு வருஷம் மச்சான் இது.
அது சரி, அதுல விலை தானே இது?
ஓ மச்சான், அதில் இதுல இருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம் மச்சான் நாங்கள்.
ஆ பார்த்தீங்களா மச்சான், இதுல எல் ஷேப்ல வந்து அஞ்சு தலானி இருக்குண்ணே.
தலைவாணி வரும் மச்சான் அஞ்சு.
அதோட ஒரு லட்சத்தி இருபத்தொன்பதாயிரம் போட்டிருக்காங்க மச்சான். விலக்களி வீரிக்கு இன்னும் ஒன்றுக்கு எடுக்கலாம். என்ன ஓனரோட காய்ச்சா?
ஓ மச்சான், அவனோட காய்ச்சா எடுக்கலாம் மச்சான்.
நீங்க ஓனரோட காய்ச்சிருங்க. பதினஞ்சு வருஷம் வரண்டி இருக்கு. இதுக்கு என்ன ஃப்ரீ?
கேஸ் அடுப்பு ஃப்ரீயாக கொடுப்போம் மச்சான்.
ஆ கேஸ் அடுப்பு ஃப்ரீயா மச்சான்?
தடுவு
பார்த்தீங்களா பரவாயில்ல. அதுலேயும் உங்களுக்கு விலை கழிச்சு தாராங்க மச்சான். சட்டப்படியா இருக்கு, எடுத்துக்கொள்ளலாம். எல்லாத்துக்கும் சோபா செட்டுக்கு அடுப்பு, இதுக்கும் அடுப்பு மச்சான். இதைத்தான் சொல்றேன். என்ன ஆமா இது ஷைனிங் டேபிள்.
டைனிங் டேபிள் மச்சான்.
சரி, இது எதுக்காக வைக்கிற?
டைனிங் இது சாப்பிட்றதுக்காக வைக்கிற டேபிள் மச்சான்.
ஆ இது சாப்பிட்றதுக்கு நம்ம மச்சான் இருந்து சாப்பிடுற கண்ணாடி நம்ம மச்சான்.
ஓ மச்சான், எப்படி இருக்குன்னு பாருங்க மச்சான்.
இது என்ன?
உள்ள கல்லெல்லாம் போட்டு சாப்பிடக்குள்ள பார்த்து பார்த்து சாப்பிடலாம் மச்சான்.
அப்ப தண்ணி ஊற்றி மீன் பழக்கலாமே.
வளர்க்கலாம் மச்சான். கிளாஸ் ஒன்று போட்டீங்கன்னா வளர்க்கலாம் மச்சான் உள்ளுக்கு.
சட்டப்படி மேச மச்சான், ஆறு கதிரை இருக்காம். சரியா மச்சான்? இது என்ன இதுக்கு மேல இருக்கு?
இது பாக்ஸ் மச்சான், பூவர் செட்.
அது தெரியுது.
ஏன்னு வச்சிக்க தெரியுமா?
ஆ ஃப்ரீயா?
இதுக்கு அது ஃப்ரீ. ஓ மச்சான், இது ஃப்ரீ மச்சான்.
இப்ப இதை எடுத்தா அது ஃப்ரீ. அப்ப என்ன அதுக்கு மேல என்ன மச்சான்?
அதுவும் ஃப்ரீ கொடுப்போம் மச்சான். அதை எடுத்தா
ஒரு சாமா எடுத்தா ரெண்டு ஃப்ரீ.
நாங்கள் டிசம்பர் ஆஃபர் ஓட்டிங்க மச்சான். அதுக்காக தான் அப்படி மக்களுக்கு நல்லது செய்யணும் நம்ம.
இன்னொன்று வைக்கலாமே.
அப்படி எங்களுக்கு கட்டாது மச்சான், நாங்கள் வச்சிருக்கோம் மச்சான்.
பரவாயில்ல மச்சான், ஒன்று எடுத்தா தான் ஒன்று ஃப்ரீ போடுவாங்க.
பரவாயில்லையே மச்சான்.
நீங்க ரெண்டு போடுறீங்களே, பெரிய ஒரு சந்தோஷம் மச்சான்.
போட்டு எப்படி ஆஃபர் மச்சான்?
மக்கள் வாங்க, இங்க பாருங்க எப்படி வச்சிருக்காங்க, எடுத்துட்டு போகலாம். என்ன மச்சான் தூக்கி எடுக்கிற?
டிவி மச்சான்
டிவி தான் தெரியும். மேன் என்ன இது ஒவ்வொரு போகுது.
ஆஃபர் போகுது மச்சான். டிவி எல்லாம் இது மிட்சு பிராண்ட் மச்சான் டிவி.
என்ன டிவி இது? மிச்சு பிராண்ட், எல்லா பிராண்டும் இருக்கே.
ஓ மச்சான், எல்லா பிராண்ட் இருக்கு. எல்ஜி இருக்கு, சாம்சங் இருக்கு, எல்எம்ஜி இருக்கு, டெக்ஸோனிக் இருக்கு.
அப்ப சகல டிவி எல்லா பிராண்டும் இருக்கு, எல்லாத்துக்கும் பரண்டி.
எல்லா பிராண்டையும் மச்சான். எல்லாத்துக்கும் போகிற நீ மச்சான்.
இது என்ன டிவிக்கு மேல எதாவது வச்சுக்கிற?
டிவிக்கு இது ஃப்ரீ மச்சான்,
ஆ டிவிக்கு இது புரிய.
ஃப்ரீ மச்சான். பிளெண்டர் மச்சான், இண்டெக்ஸ் பிளெண்டர்
ஆ பிளண்டர். ஆ மச்சான் மூணு கப் இருக்கிறேன்.
மூணு கப் ஜூஸும் அடிக்கலாம் மச்சான். சாகல எப்படி பிளெண்டர் மச்சான்.
அது சரி மச்சான், டிவிக்கு இது புரியாம் பார்த்து எடுக்கலாம். எந்த டிவி எடுத்தாலும் பிளண்டர் புரி.
எந்த டீ எடுத்தாலும் பிளெண்டர் ஃப்ரீயாக கொடுப்போம் மச்சான்.
ஆ மச்சான் இது வந்து கட்டு காசுக்கு எடுக்கலாமே.
கட்டு காசி எடுப்போம் மச்சான், எல்லாம் கொடுப்போம் மச்சான். கட்டு காசி.
எந்த பொருள் எடுத்தாலும் மச்சான், பிளண்டர் எடுத்தாலும் சரி, பெரிய சாமான் எடுத்தாலும் சரி, லீஸ் கொடுப்பாங்களாம்.
ஹலோ,
சரியா மச்சான்? இது என்ன மச்சான் அது
இது ஒர்க் அவுட் மிஷின் மச்சான்.
அப்படி என்ன ஓடுறாமனே?
அந்த சைக்கிள் மாதிரி ஒரு அதுதான் நின்ற இடத்த ஓடும் மச்சான்.
ஆ ஓடுறது நின்ற இடத்துல ஓடும்.
நின்ற இடத்த நீங்க அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு ஓடணும் மச்சான். நம்ம
ஆ நின்ற இடத்துல ஓடும்னு சொன்னா நம்ம ஓடும்.
ஓடும், நம்ம ஓடணும் மச்சான்.
ஓடுற சாமான பாருங்க மச்சான், கிட்டத்தட்ட இது பெரிய ஒரு விலையா தான் இருக்கும். அதுக்கும் ஒரு ஃப்ரீயா கொடுக்குறாங்க மச்சான் இந்த பிளண்டர் செட்.
ஓ மச்சான்,
பாருங்க மச்சான், எந்த பொருள் எடுத்தாலும் உங்களுக்கு ஒன்று கொண்டு ஃப்ரீ கொடுக்கலாம்.
ஃப்ரீ மச்சான்.
இது என்ன கம்ப்யூட்டர் மாதிரி டச் பண்ண வேலையுமா?
இது கோ ஓ மச்சான், டச் பண்ண வேலையை மச்சான். இங்க பாருங்க மச்சான், இது வாஷிங் மிஷின் மச்சான்.
Wash machine வாஷிங் மிஷின்னு போன் டச் மாதிரி தான் வச்சுக்காங்க.
Washing machine மச்சான். இப்படிதான் இப்போ எப்படி காலம் மச்சான். நீங்கள் காலம் மாறி போயிட்டு மச்சான்.
காலம் மாறி போச்சு மச்சான். அதை விட எல்லாம் இது ஓட்டோ தானே.
ஆட்டோமேட்டிக்கும் இருக்கு மச்சான், மெனுவலும் இருக்கு மச்சான்.
ஆ இது மினிமம் நம்ம கையால் போட்டு போட்டு எடுக்கணும் எடுக்கணும்.
மெனு கையால் ஓட்டு போட்டு எடுக்கலாம் மச்சான்.
சரி மச்சான், இதுக்கெல்லாம் சகல இருக்க ஃப்ரீ.
ஃப்ரீ இருக்கு மச்சான். பிளெண்டர் ஃப்ரீ மச்சான்.
அதே மச்சான் அங்கே வச்ச இதுக்கு மேலே வைக்கணும், அப்போ மக்களுக்கு தெரியும்.
ஓ மச்சான், ஓ மச்சான்,
ஓ ஓ சொன்னா எல்லாத்துக்கும் கொண்டு வந்தா வைக்கிறோம். அப்போ வாஷ் மிஷின் வைக்க தானே வேணும்.
வைக்க தான் வேணும் மச்சான்.
ஆ சரி மச்சான், இதுக்குன்னு சகல வரண்டி இருக்கு. இதுக்கு நீங்கள் கட்டு காசு லீஸ் போட்டு எடுக்கலாம் மச்சான். எத்தனை மாதம் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வசதியை பொறுத்து.
வசதியை பொறுத்து லீஸ் போட்டு தருவோம் மச்சான்.
ஆ ஒரு சின்ன சைஸ் இருக்கு, கலர் இருக்கு, பரவாயில்ல மச்சான். நீலம் இருக்கு, சிவப்பு இருக்கு, கிரே கலர் இருக்கு, சகல இது இருக்கு.
கலரை பாருங்க மச்சான்.
என்ன மச்சான் சின்னதுலேருந்து பெருசா அப்படியே போகுது, அப்படியே லைனில் போகுதுண்ணே.
அப்படியே லைனில் போகுது மச்சான். சின்ன பெருசு வரைக்கும்
என்ன மச்சான் அது புரிச்சு தானே நல்லா கூலாகுமே, ஐஸ் கட்டி தருமே.
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மச்சான், நல்லா கூலாகும் மச்சான். ஐஸ் கட்டியை நீங்கள் எடுத்து எடுத்து சாப்பிடலாம், ஜூஸ் அடிக்கலாம், எல்லாத்துக்கும் ப்ரைஸ் போட்டுருவீங்க மச்சான்.
எல்லாத்துக்கும் விலை போட்டிருக்கீங்க என்ன மச்சான்? எல்லாத்துக்கும் விலை சொல்லி நம்மளால கட்டாது.
கட்டாயம் மச்சான்.
நமக்கு மக்களுக்கு வந்து ஃப்ரீ தான் வேணும்.
இந்த இருக்கேனே மச்சான், கேஸ் அடுப்பு ஃப்ரீ. எப்படி?
ஆ கேஸ் எடுப்பு ஃப்ரீண்ணே. ரெண்டு சோத்து பானை வைக்கலாம், பானை பானை வைக்கலாம் மச்சான்.
ஓ மச்சான், ரெண்டு பானை வைக்கலாம்.
இன்னும் வேற ஒன்றும் இல்லையே.
இந்த ஹெட்டில் ஒன்று மச்சான், தண்ணி வைக்கிறதுக்கு மக்களுக்கு
என்ன மச்சான் இதுக்கு இது புரியா, இதுக்கு இது புரியா, இல்லை ரெண்டும் புரியா?
எல்லாத்துக்கும் கொடுப்போம் மச்சான் ஃப்ரீ. கேஸ் அடுப்பும் ஹெட்டிலும் எந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தாலும் கொடுப்போம் மச்சான் ஃப்ரீயா.
ஆ அப்படி வர என்ன மச்சான், நீங்க சின்ன எடுத்தாலும் பெருசு எடுத்தாலும் அடுப்பும் சுடுதண்ணி ஃப்ரீ.
அப்படி வர மச்சான் நாங்கள் பெருசாக எடுத்தாலும் கேட்டிலும் ஃப்ரீ.
ஆ நல்ல சட்டப்படி மச்சான். அதுலேயும் விலக்களை இருக்கே
விலக்கல் இருக்கு மச்சான். போ, இந்த ப்ரைஸுக்கு கொடுக்க மாட்டேன், இதுலேருந்து குறைச்சி கொடுப்போம் மச்சான். வார மக்களுக்கு
குறைச்சி கொடுப்பீர்கள். இப்போ சாதாரணமாக இது ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் ரூபாண்டா குறைப்பாங்க.
ஓ குறைப்போம் மச்சான்.
அதுல ரெண்டு சாமா.
ரெண்டு சாமன் ஃப்ரீ மச்சான்.
சரி இப்படி ஒவ்வொரு காணல. மச்சான் என்னென்ன கவட்டிருக்கான்?
டபுள் இருக்கு மச்சான், ரிபிள் இருக்கு மச்சான், கண்ணாடி வச்சு இருக்கு, கண்ணாடி வைக்காம இருக்கு, மரத்துல இருக்கு, தரத்துல எல்லா வகையான கபட்டும் இருக்கு மச்சான்.
அப்ப தகரத்துல இருக்கிறேன்.
இருக்கு மச்சான். பாருங்களேன் மச்சான், கணத்தை பாருங்க ஓ மச்சான்,
இதானே ஆ பாருங்க மச்சான், உங்களுக்கு சகல வேண்டிய கவட்டை எடுக்கலாம் மச்சான். சின்னலேருந்து பெருசு எடுக்கலாம், திபிள் எடுக்கலாம், டபுள் எடுக்கலாம். சரியா மச்சான்? நம்ம மக்களுக்கு ஃப்ரீ தானா வேணுமா?
இந்த கொடுக்கவே மச்சான் ஃப்ரீ.
எங்க இருக்கு இதான்?
இந்த இந்த அஞ்சு இந்த அரிக்கு மச்சான், இந்த அரிக்கு மச்சான், இந்த அரிக்கு மச்சான் ஃப்ரீ.
ஆ இது நான் நான் பார்த்த இதுக்கு மேலே வச்சுக்கிறேன், அவ்வளோ ஃப்ரீ அண்டு.
என்ன மச்சான் நீங்கள் இங்கே பாருங்க மச்சான், ஃப்ரீயே.
ஆ ரெண்டு சாமான் ஃப்ரீ, எந்த கவட்டை எடுத்தாலும்.
ரெண்டு சாமான் ஃப்ரீ மச்சான். எந்த கபட்டு எடுத்தாலும் ரெண்டு சாமான் ஃப்ரீ மச்சான். ரைஸ் குக்கர், அயன் பாக்ஸ்,
ஆ இதைத்தானே நம்மளோட ஷர்ட் அயன் பண்ணுறது.
இதான் சாமான்.
பார்த்தீங்களா மச்சான், எந்த கவட்டை எடுத்தாலும் ரெண்டு சாமான் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களாம். ஆனால் அதில் விலைக்கும் நீங்கள் உங்களுக்கு குறைச்சி தருவாங்களா? எப்படி வேலைன்றுன்னு பரவாயில்லண்ணே.
தரத்தில் கணத்தை பார்த்தீங்களா மச்சான்?
பெல் சத்தமே ஆ குவாலிட்டியாக இருக்காமண்ணே.
எப்படி சத்தத்தை பார்த்தீங்களா? குவாலிட்டியா நல்லா பாவிக்கும் மச்சான்.
நல்லா பாவிக்குமே? பாவிக்குமா மச்சான்? எடுத்துட்டு போகலாம். ரெண்டு சாமான் ஃப்ரீ, இதுக்கு வேறையா காசு கொடுக்கணுமா தெரியுமே? அது நல்ல சத்தம் வருமா?
புவர் செட் மச்சான். ஓ மச்சான், நல்ல சத்தம் மச்சான்.
சத்தம் வந்தா பத்தாது, வேற என்ன ஒரு சாமான் கொடுக்க மாட்டேல.
இந்த அருகி மச்சான் ஹெட்டில் சுடு தண்ணி வைக்கிறது மச்சான்.
ஆ சுடுதண்ணியே. ஆ அப்போ எதை எதை எடுத்தாலும் இதானே ஃப்ரீ, எதை எடுத்தாலும் ஃப்ரீ.
எதை எடுத்தாலும் இது ஃப்ரீ கொடுப்போம் மச்சான். ஃப்ரீ எதை எடுத்தாலும் இது ஃப்ரீ கொடுப்போம் மச்சான்.
ஃப்ரீயா மச்சான்? பார்த்தீங்களா, எதை எடுத்தாலும் எல்லா சாமானுக்கும் வச்சுக்காங்க, சின்ன சாமானுக்கும் வச்சுக்காங்க, பெரிய சாமானுக்கும் வச்சிருக்காங்க, எல்லாம் ஃப்ரீயானா மச்சான்.
ஓ மச்சான்,
ஆ மச்சான், நமக்கு இந்த குக்கரை கொடுத்துருக்காங்க. குக்கரு
ஓ மச்சான், ரைஸ் குக்கர் மச்சான், நல்லா சமைக்கும் மச்சான்.
நல்லா சமைக்குமே. என்னன்னு சொன்னா மச்சான், நம்ம இந்த ஸ்டோர் ரூம்ல வந்து இப்போ ரைஸ் குக்கர் சிங்கர் எடுத்தோம்னு சொன்னா அயன் பாக்ஸ் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா மச்சான்? ரெண்டு பிராண்டில். இங்கே பாருங்க, இது என்ன பிராண்டு?
எஸ்டிஎல் எஸ்டிஎல் மச்சான், அது சிங்கர் மச்சான்.
ஆ சிங்கர் எஸ்டிஎல்.
எஸ்டிஎல் மச்சான், ஃப்ரீ மச்சான்,
அதுக்கு அயன் பாக்ஸ் ஃப்ரீ மச்சான். இது வருஷ கடைசியில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லாஸ்ட்ல போட்டிருக்காங்களா மச்சான். நீங்க விரும்பிய என்ன பொருள் எடுத்தாலும் சகலத்துக்கும் ஃப்ரீ இருக்கு மச்சான்.
ஃப்ரீ கொடுப்போம் மச்சான்.
விதமா கொடுக்குறாங்க, விலக்கழிவு கொடுக்குறாங்க, அதுக்கு டிஸ்கவுண்ட் போடுறாங்களாம் மச்சான். சட்டப்படியான கடையா கூலாவடிக்கு வாங்க மச்சான், நம்ம மட்டக்களப்பு டவுனுக்கு.